இந்த உலகத்திலேயே நம்முடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னா நம்முடைய உடம்பு தான். ஏன்னா நம்முடைய கருவறை முதல் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றது அதுதான். நமக்கு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒண்ணுன்னா நம்முடைய உடம்பு தான். நாம ஏதாவது தப்பு பண்றோம், ஸ்மோக்கிங் பண்றோம், ட்ரிங்கிங் பண்றோம், அல்லது வேற ஏதாவது தவறான உணவுகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா முதல்ல அதை வேணான்னு தடை சொல்றது இந்த உடல் தான். அதையும் மீறி நம்ம அதை பயன்படுத்துறோம்னா அதால நமக்கு ஏதாவது பாதிப்பு வராம பாத்துக்கிறது இந்த உடல் தான். ஒருவேளை நாம அதுல அந்த மாதிரியான தவறானதை பயன்படுத்தி ரொம்ப கெட்டு போச்சுன்னா நாம அதுல மீண்டு வரணும்னு நினைக்கிறப்ப அதுக்கு சப்போர்ட் பண்றது இந்த உடல் தான். நம்முடைய நலனுக்காக 24 மணி நேரமும் ஒரு நொடி கூட ஓய்வு இல்லாம உழைக்கிறது இந்த உடல் தான். இவ்வளவு முக்கியத்துவம் அந்த உடம்பை பத்தி நாம எப்பயாவது முக்கியத்துவமா நினைச்சிருக்கிறாங்களா? நமக்கு யாராவது ஒரு சின்ன உதவி சொன்னா நன்றின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இந்த உடல் நமக்காக செய்யக்கூடிய வேலையை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா வார்த்தையில இல்ல, நம்முடைய வாழ்க்கையே நன்றி உணர்வால ஃபில்லப் ஆயிடும். கேர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்க.